எல்லோருக்கும் வணக்கங்க. Unnil Naan Sai Tamil. அதிகாரம். இப்போது அதிகாரம் நம்மக்கிட்ட இருந்தால் நாம் இந்த நாட்டோட வளர்ச்சியும் தனி நபரோட வளர்ச்சியும் பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு சேனலில் ஒரு நிகழ்ச்சி பார்த்தேன். அதில் ஒரு காலேஜ் போகிற ஒரு தம்பி அவங்க அப்பாவோட இறப்புக்கு கவர்மெண்ட்லேருந்து வர வேண்டிய பணத்துக்காக ஒரு ஏழு நாள் அலைய விட்டுருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் என்னை யோசிக்க வச்சது. அது என்ன அப்படின்னா, ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவங்க இப்போவுமே ஒரு சாதாரண மனிதர்களை அலைய விட்டுக்கிட்டே இருக்காங்க குறிப்பிட்ட நோக்கத்துக்காக. இதனால் அவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னா, சின்ன ஒரு பணம் எதிர்பார்த்தோ இல்லை அதில் அவங்களுக்கு ஒரு சின்ன சந்தோஷமோ ஏதோ ஒன்று இருக்கலாம். அந்த தம்பி காலேஜும் போயிட்டு சாயங்கால நேரத்தில் சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த சமூகத்தில் நாம் உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, ஒரு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும்னு நினைக்கிற ஒரு தனி நபரை நம்ம இவ்வளோ கஷ்டப்படுத்துறது என்ன நியாயம் தெரியல. அந்த நிகழ்ச்சியோட முடிவில் ஒவ்வொருத்தர்கிட்டையா நீங்கள் என்ன ஆவீங்கன்னு கேட்குறப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு விஏஓ ஆஃபீஸர் ஆவேன், அப்படி ஆனால் நான் யாரையும் அலைய விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இருக்கிற பெரியவங்க நம்ம குழந்தைகளுக்கு என்ன கற்றுத்தரோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். காரல் மார்க்ஸ் அதிகாரத்தை பற்றி என்ன சொல்றாருன்னா, பொருளாதார அதிகாரமும் அரசியல் அதிகாரமும் இருக்கிறவங்க சாமானிய மக்களை கைக்குள்ள வச்சுக்கணும்னு பார்க்குறாங்க, இல்லைன்னா அவங்கள ஒடுக்க நினைக்கிறாங்க, இல்லைன்னா அவங்க வளர விடாம பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பொருளாதாரம் இருக்கிறவங்க தான் அரசியல் ஆதிக்கம் கொண்டவர்களா இருக்கிறாங்க, அவங்க மற்றவங்கள ஒடுக்க நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா அது அப்படிதான் இன்னுமே நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு தாழ்த்தப்பட்ட இடத்துலையோ ஒரு சாதாரண ஒரு மனிதர் மேலே வரணும்னு நினைச்ச உடனே அவங்கள நம்ம வளர விடாம பார்த்துக்கிறதுல பெரிய குறிக்கோளோட இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுலேருந்து ரெண்டு மூணு பேர் மேலே வந்துட்டாங்கன்னா அவங்க ஜாதி பேரை சொல்லி அவங்கள வளர விடாம ஒரு பெரிய தடை போட்டுறாங்க. இது எந்த அளவுக்கு நியாயம்னு தெரியல. இப்போவும் அது நடந்துகிட்டு இருக்கு. ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவங்க ஒரு சாதாரண மனிதர்களுக்கு இவ்வளோ கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது எல்லா இடத்துலையுமே சரி, போலீஸாக இருக்கலாம், ஒரு அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், இல்லை ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஸ்கூல் காலேஜ் தலைமை ஆசிரியர்களாக கூட இருக்கலாம். நம்ம ஒரு அதிகாரத்தில் இருக்கிறோம்னா அதை வச்சு ஒரு சரியான ஒரு வழி நடத்தல் பண்ணணும்னா இங்கே பிரச்சனையே வேரோட எடுத்துட முடியும். இல்லைன்னா பிரச்சனையோட வேரை உருவாக்காமையே நம்ம அதை சரி செய்ய முடியும். இந்த அதிகாரங்கிற ஒரு வார்த்தை வெறும் வார்த்தை இல்லைங்க, அது ஒரு செயல். அந்த செயலை சரியாக செஞ்சால், அந்த அலையை உருவாக்கினா இங்கே நிறைய பேரை கரை சேர்த்துற முடியும். அதிகாரம், நிறைய அறிஞர்கள், நிறைய பேர் அதிகாரத்தில் இருக்கிறவங்களை எதிர்த்து போராடி இருக்கிறாங்க. ஆனால் அவங்க போராடினது இங்கே எல்லாரும் ஒரே சமமாக பார்க்கணும், சோசியலிசமாக பார்க்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுங்கிறக்காக. ஆனால் அது இப்போ நடக்குதா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. இந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்க இன்னுமே அந்த அதிகாரத்தை தக்க வச்சுக்கணுங்கிறக்காக என்ன வேணால் பண்ணுறாங்க. தயவு செஞ்சு இனிமேல் வர காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இனிமேல் பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லாருமே ஒரு அதிகாரத்துக்கு வந்தாங்கன்னா அவங்க செயலை மக்களுக்காக செயல் செஞ்சாங்க அப்படின்னா இங்கே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். அந்த மாற்றம் இந்த நாட்டோட வளர்ச்சியை பெரிய மாற்றத்துக்கு கொண்டு போகும். இங்கே எல்லாருமே சமமாக பார்க்கணும். அந்த சமமான ஒரு விஷயம் பெரிய அலையை உருவாக்கணும். அந்த அலை இந்த நாட்டோட வளர்ச்சியும் பெரிய மாற்றத்தையும் உருவாக்கும். நன்றி, வணக்கம்.